Hi friends, welcome to our channel Kalam Stream Achievers. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா INM revision ஐந்தாவது தேர்வு தான் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ நம்மளோட டெலகிராம் சேனலில் டெய்லி ரெண்டு ரெண்டு லெசன் வந்து கொடுத்துட்டு ரிவிஷன் வந்து நம்மளோட யூடியூப் சேனலில் ஒவ்வொரு வீடியோவாக வந்து அப்லோட் பண்ணுவோம். ஓகேங்களா? ஸோ நம்மளோட டெலகிராம் சேனலோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. வாங்க இன்னைக்குரிய லெசனுக்குள்ளே போயிடலாம். தமிழ்நாட்டில் விடுதலை போராட்டம் மற்றும் தமிழ்நாட்டில் சமூக மாற்றம். ஓகேங்களா? சாரி, இந்த இரண்டு படங்கள் தான் வந்து இன்றைக்கி உங்களுக்கான தேர்வு. ஓகேங்களா? ஸோ முதல் கேள்வி பார்த்துலாம். சென்னை மகாஜன சபையின் முதல் தலைவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆன்சர் பார்த்துடலாம். ஆப்ஷன்ஸ் வந்து நான் ரீட் பண்ண மாட்டேன். ஓகேங்களா? ஸோ அது டைம் வேஸ்ட் தான், நீங்கள் பார்த்தோன்னே தெரிஞ்சிடும், கெஸ் பண்ணிடுவீங்க இல்லையா? ஸோ ஆன்சர் பார்த்துடலாம். ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா பி ரங்கையா அப்படின்றவர் தான் தலைவர். ஓகேங்களா? ஓகே ஓகே இருங்க. அடுத்து, இந்திய தேசிய காங்கிரஸின் மூன்றாவது மாநாடு அல்லது அமர்வு எங்கே நடைபெற்றது அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. ஆன்சர் என்னன்றதை பார்க்கலாம். ஆயிரம் விளக்கு சென்னையில் தான் நடைபெற்றிருக்கும். ஃபஸ்ட்டு வந்து நமக்கு பம்பாய், செகண்டு கல்கத்தா, தேர்டு தான் நம்மளுடைய சென்னையில் ஆயிரம் விளக்கில் நடைபெற்றிருக்கும். நெக்ஸ்ட்டு தேர்ட் கொஷின், அதிநவீன வசதிகளுடன் கூடிய ரயிலில் அடிமைகளாக இருப்பதை விட சுதந்திரத்துடன் கூடிய மாட்டு வண்டியை சிறந்தது அப்படின்னு சொல்லி சொன்னவர் யார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அன்னி பெசன்ட் அம்மையார் தான் சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு ஃபோர்த் கொஷின், கீழ்காண்பவர்களுள் சுயராஜ்யவாதி யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. ஆன்சர் பார்த்தலாம். ஆன்சர் யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா எஸ் சத்தியமூர்த்தி அவர்கள் தான் சுயராஜ்யவாதி அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுவாங்க. ஓகேங்களா? ஸோ நம்மளோட எப்பயுமே ஃபஸ்ட்டு புக் பேக் கொஷின், அதுக்கப்புறம் தான் வந்து எக்ஸ்ட்ரா எடுத்த கொஷின் எல்லாமே வந்து பின்னாடி அட்டாச் பண்ணியிருப்போம். ஏன்னா புக் பேக்குக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும் அப்படின்றதுக்காக. ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாம். சென்னைக்கு அருகே உள்ள உதயவனத்தில் சத்தியாகிரக முகாமை அமைத்தவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ வந்து உதயவனம்ன்றது சென்னைக்கு அருகில் இருக்குது அப்படின்றது இதில் தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாம். ஆன்சர் என்ன அப்படின்னா டி பிரகாசம் அப்படின்றவர் தான் வந்து அமைச்சிருப்பார். நெக்ஸ்ட்டு, இந்திய எதிர்ப்பு மாநாடு எங்கே நடத்தப்பட்டது? இந்திய எதிர்ப்பு மாநாடு எங்கே நடத்தப்பட்டது அப்படின்னா சேலமில் தான் நடத்தப்பட்டிருக்கும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஏழாவது கேள்வி பாருங்கள். எந்த நாளில் வந்து அடையாறு அப்படின்ற இடத்துல பிரம்மஞான சபை கூடியதுன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். ஆன்சர் டிசம்பர் 1884ஆம் ஆண்டு. ஓகேங்களா? ஸோ அதில் தான் வந்து இந்திய தேசிய காங்கிரஸ் துவங்கிறதுக்கான அந்த ஐடியா பற்றியெல்லாம் வந்து என்ன பண்ணுவாங்க, விவாதம் பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாம். எட்டாவது கேள்வி, இந்திய தேசிய காங்கிரஸின் இரண்டாவது மாநாடு கொல்கத்தாவில் நடைபெற்றுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அப்பாலே பார்த்தோம். First Bombay, second Kolkata, third Chennai அப்படின்றத பார்த்துருந்தோம் இல்லையா? ஸோ வந்து கொல்கத்தாவில் எப்போது நடைபெற்றது அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. 1886ஆம் ஆண்டு. 85ல் பாம்பே, 86ல் வந்து கொல்கத்தா, 87ல் சென்னையில் நடைபெற்றிருக்கும். ஓகேங்களா? நெக்ஸ்ட், இந்திய தேசிய காங்கிரஸ் கூட்டத்தில் கலந்து கொண்ட எத்தனை பிரதிநிதிகளில் 22 பிரதிநிதிகள் சென்னையை சேர்ந்தவர்கள்? அதாவது மூணாவது கூட்டம் நம்மளோட இதில் சென்னையில் நடைபெற்றிருக்கும். அதில் வந்து மொத்தம் வந்து 72 பேர் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க. அதில் 22 பேர் நம்ம சென்னையை சேர்ந்தவங்களாக இருப்பாங்க.
நெக்ஸ்ட்டு, புரட்சிகர தேசியவாதிகளுக்கு பாதுகாப்பான புகலிடம் அப்படின்னு சொல்லி எதை சொல்லலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஆன்சர் பாண்டிச்சேரியை சொல்லலாம். ஏன்னா நம்மளை ஆண்டிட்டு இருந்தவங்க ஆங்கிலேயர்கள், அங்கே பாண்டிச்சேரியில் வந்து பிரெஞ்சுக்காரர்களுடைய கட்டுப்பாட்டில் இருந்தது. ஸோ இங்கேருந்து தப்பிச்சு போகிறவங்க எல்லாமே அங்கே வந்து போயிடுவாங்க. நெக்ஸ்ட், அடுத்த படம் தமிழ்நாட்டில் சமூக மாற்றம் அப்படின்ற பாடம். 1709 தரங்கம்பாடியில் வந்து ஒரு முழுமையான அச்சகத்தை நிறுவியவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆன்சர் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா சீகன் பால்கு அவர்கள். நெக்ஸ்ட்டு, 1893 ஆதி திராவிட மகாஜன சபையை வந்து யார் நிறுவியார் அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. 1893 நமக்கு இவர் விவேகானந்தரும் வந்து என்ன பண்ணியிருப்பார், ஒரு உரை நிகழ்த்தியிருப்பார் இல்லையா? ஸோ வந்து ஃபேமஸான ஒரு உரை இல்லையா, அதையும் பார்த்து வச்சுக்கோங்க. ஏன்னா ஒரு இயர் பார்க்கும்போது வந்து அந்த இயர் சம்மந்தமான இருக்கிறத ரிவைஸ் பண்ணிடுங்க. ஓகே, ஆன்சர் பார்த்தலாம். ஆன்சர் இரட்டைமலை சீனிவாசன். ஓகேங்களா? ஸோ விவேகானந்தர், இரட்டைமலை சீனிவாசன் ரெண்டு டைமுமே வந்து ரெண்டு பேருமே வந்து ஒரே நாளில் இது பண்ணியிருக்காங்க, ஒரே வருஷத்தில், சாரி. ஓகே, அடுத்து பாருங்கள், இந்தியாவின் நன்கு ஒழுங்கமைக்கப்பட்ட தொழிற்சங்கம் வந்து எந்த ஆண்டு உருவானது அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. ஆன்சர் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா 1918. இது எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கிறதுனா 1918 தான் முதல் உலகப் போர் அப்படின்றது முடிவடைஞ்சிருக்கும் இல்லையா? ஸோ முடிவடைஞ்சனால தான் தொழிற்சங்கம் ஏற்படுத்த முடிஞ்சிச்சு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது, அரசு அதிகாரிகளை தேர்வு செய்ய நீதி கட்சியால் எது வந்து நிறுவப்பட்டது அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ ஆன்சர் என்னன்றதை பார்க்கலாம். ஆன்சர் பணியாளர் தேர்வு ஆணையம். ஓகேங்களா? ஸோ பணியாளர் தேர்வு வாரியம், சாரி தேர்வு ஆணையம்னு சொல்லிட்டேன், தேர்வு வாரியம். ஓகேங்களா? நீதி கட்சி அப்படின்றது 1916ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்டு 17ஆம் ஆண்டு தான் நீதி கட்சின்ற பெயர் வந்து மாற்றப்படும். ஓகே, நெக்ஸ்ட்டு, சென்னை மாகாணத்தில் ஒடுக்கப்பட்ட வகுப்பிலிருந்து முதன்முறையாக சட்டம் மேலவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டவர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா நமக்கு ஆன்சர் என்னன்றதை பார்க்கலாம். ஆன்சர் மயிலை சின்னத்தம்பி ராஜான்னு சொல்லுவோம். அதனால தான் இங்கே வந்து MC ராஜான்னு கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு, அச்சில் ஏறிய மொழிகளில் முதல் மொழி எது அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. ஆன்சர் வந்து தமிழ். ஓகேங்களா? நெக்ஸ்ட், டேஸில் பிராமணர் அல்லாத மாணவர்களுக்கு உதவி செய்வதற்காக மதராஸ் பிராமணர் அல்லாதோர் சங்கம் உருவாக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. எப்போ உருவாக்கப்பட்டுச்சு அப்படின்னா 1909 தான் வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, பிராமணர் அல்லாதோர் சங்கம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஒன்றை வந்து உருவாக்கியிருக்காங்க. இது எதுக்காக அப்படின்னா பிராமணர் அல்லாத மாணவர்களுக்காக. ஓகேங்களா? ஸோ மெட்ராஸ் பிராமணர் அல்லாதோர் சங்கம் அதுதான் ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? ஸோ மெட்ராஸ்ன்றது ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? ஓகே, 1909, 1919 இது ரெண்டுமே ரொம்ப முக்கியம். மிண்டோ மார்லி வந்திருக்கும், மாண்டேகு செம்ஸ்போர்டு வந்திருக்கும். 1909 மிண்டோ மார்லி. ஓகேங்களா? ஸோ இது ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது, தூய தமிழ் வார்த்தைகளை பயன்படுத்துவதையும் டேஸ் செல்வாக்கு தமிழ் மொழியிலிருந்து அகற்றப்படுவதையும் மறைமலை அடிகள் ஊக்குவித்தார். எது அப்படின்னா சமஸ்கிருதம். ஓகேங்களா? ஸோ தூய தமிழ் வார்த்தைகளை முடிஞ்ச வரைக்கும் பயன்படுத்துகின்றதுக்காக தான் தனித்தமிழ் இயக்கம் கூட அவருடைய பெயரில் வந்து நடந்துட்டுருக்கோம் இல்லையா? ஓகே, நெக்ஸ்ட்டு, சமூக குழுக்களை சேர்ந்த மாணவர்களுக்காக தங்கும் விடுதி எப்போது உருவாக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். 1923. 1923 ஒரு கட்சி வந்து தொடங்கியிருப்பாங்க. அது என்ன கட்சி அப்படின்றத நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு, அகில இந்திய தொழிலாளர் சங்கத்தின் முதல் மாநாடு வந்து 1920 அக்டோபர் 31 நடந்திருக்கு. அது எங்கே நடைபெற்றதுன்னு கேட்டிருப்பாங்க. ஆன்சர் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா நமக்கு பாம்பே. ஓகேங்களா? பாம்பேயில் தான் நடைபெற்றிருக்கும். இப்போ தான் அதை வந்து மும்பைன்னு சொல்கிறோம். ஸோ அப்போ பம்பாயின்றனால அந்த பெயரில் தான் கொடுத்துருப்பாங்க. ஸோ முதல் இந்திய தொழிலாளர் சங்கம் அப்படின்றது எப்போ நடந்திருக்குன்றது ரொம்ப முக்கியம். 1920. 1920 என்ன நடக்கும்? நமக்கு ஒத்துழையாமை இயக்கம் நடக்கும். அப்போ ஒத்துழையாமை இயக்கத்தில் கலந்துக்கிறதுக்காக தான் நிறைய தொழிலாளர்கள் வந்து சங்கம்லாம் வச்சுருந்தாங்க அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க, ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? ஓகே, அக்டோபர் 31 அப்படின்றது அக்டோபரில் காந்தி ஜெயந்தி தானே. ஸோ காந்தியுடைய வழிகாட்டுதலின்படி 31 ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படின்ற மாதிரி நம்ம சும்மா ஒரு சின்ன க்ளூ மூலமாக ஞாபகம் வச்சிட்டோம்னா ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ இதோட வந்து நம்மளுக்கு மொத்தமாக வந்து 20 கேள்விகள். முதல் லெசன்லேருந்து ஒரு 10 கேள்விகள், இரண்டாவது லெசன்லேருந்து 10 கேள்விகள் முடிஞ்சிருக்கு. 20 கேள்விகளுக்கு நீங்கள் எத்தனை மதிப்பெண்கள் பெற்றீங்க, ப்ளஸ் இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சா அப்படின்றத மறக்காமல் என்ன பண்ணுங்க, கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. ஓகேங்களா? Thanks for வாட்சிங்.